நன்றி. இனிய பொழுது மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எல்லா மகளிரும் நல்ல முறையாக வாழணும். எல்லாரும் சாதித்த பெண்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உங்க பேரு?
அസോസിയേഷൻ അമ്മ മാർച്ച് 8-ന്റെ ഭാഗമായി ഇവിടെ രാജീവ് ഗാന്ധി ഹോസ്പിറ്റലിന് സമീപമുള്ള രോഗികൾക്ക് ഭക്ഷണം വിതരണം ചെയ്യുന്നു. ഇന്നത്തെ നമ്മുടെ സ്പോൺസർ വന്ന് ശ്രീ രാമചന്ദ്രൻ, അദ്ദേഹത്തിന്റെ ഭാര്യയെ നമുക്കൊന്ന് പരിചയപ്പെടാം.
விமானம் ஓட்டி எல்லா துறையிலும் வந்துட்டாங்க. இன்னைக்கு பஸ், லாரி எல்லாமே இது பண்றாங்க. நாங்க எங்க 33%ன்றது இன்னும் 43ன்னு வரணும்னுட்டு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.
ശ്രീമതി സിന്ധു രാമചന്ദ്രൻ അമ്മ നിർവാഹക സമിതി അംഗമാണ്. ഒരുപാട് അവാർഡുകൾ വാങ്ങിയിട്ടുള്ള കവയിത്രിയാണ്. ശ്രീ സിന്ധു രാമചന്ദ്രനെ കയ്യിൽ കൊടുക്കാം. ഹസ്ബൻഡിന്റെ
ഇന്ന് എന്റെ ഭർത്താവിന്റെ പിറന്നാളാണ്. അപ്പോ അതിനു വേണ്ടിയിട്ടാണ് മിനിയുടെ കെയർ ഓഫിലാണ് ഞാൻ ഇവിടെ വരുന്നത്. ഇതിനു മുന്നേ ഞാൻ ധാരാളം കൊടുക്കാറുണ്ട്, അന്നദാനം ധാരാളം കൊടുക്കാറുണ്ട്. വളരെ വളരെ ഒരുപാട് സന്തോഷം. ഇത്രയും ആളുകൾക്ക് അന്നദാനം കൊടുക്കുമ്പോൾ ഒരുപാട് സന്തോഷം. നാട്ടിൽ പോയിട്ട് ഇന്ന് വന്നതേ ഉള്ളൂ ഞാൻ. പക്ഷെ എനിക്ക് ഭയങ്കര എനർജറ്റിക് ആയിട്ട് എനിക്ക് ചെയ്യാൻ പറ്റുന്നുണ്ട്. ഒരു
Happy women's day.
Okay. എന്റെ മകനും കൂടെ ഉണ്ട്. മകനാണ് അവിടെ സപ്ലൈ ചെയ്യുന്നുണ്ട്. ഓക്കെ, ഒത്തിരി സന്തോഷം. ഓക്കെ.
உலகத்தில் உள்ள அனைத்து மகளிருக்கும், என்னோட அம்மாக்களுக்கும் சகோதரி எல்லாருக்குமே வந்து பிள்ளைகளுக்கும் உலகத்தில் சரி பசங்களுக்கு மூணு பேரும் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து international women's day. உலகத்தில் உள்ள அனைத்து வந்து தாய்மார்களுக்கும் என்னோட சகோதரிகளுக்கும் என்னோட சார்பாகவும் இந்த எங்க குழு சார்பாக இந்த மகளிர் தின வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து இந்த அன்னதானம் ஸ்பான்சர் பண்ண அம்மா அசோசியேஷன், அவங்க வந்து அகில மகிழா மலையாளி அசோசியேஷன் அசோசியேஷன் வச்சிருக்காங்க. அவங்க தான் இன்னைக்கு எங்களுக்கு ஃபுட்டு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. நிறைய சோசியல் ஒர்க் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த கொரோனா டைம்ல வந்து ஸ்டார்டிங்ல வந்து என்ன பண்ண தெரியும் அரசாங்கம் முழிச்சிருந்த டைம்ல அவ்வளவு பேருக்கு இந்த ஹாஸ்பிட்டல் வந்து எங்களுக்கு மாஸ்க் கொடுத்தா எங்க அக்காவுக்கு ஃபர்ஸ்ட் நன்றி. ராணியம்மா வந்திருக்காங்க. அவங்களும் நிறைய வந்து சோசியல் ஒர்க் வாலண்டியர்ஸ் வராங்க. சில வந்து எம்ஐ பேஷண்ட்லாம் வந்து கூட்டு போறது அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு எங்களுக்கு. இல்லாம இன்னைக்கு முத்து மேடம் வந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டோட பர்த்டே இன்னைக்கு. அவங்க தான் அந்த ஃபுட்டை ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஆர்கனைஸ் பண்ணது அம்மா அசோசியேஷன். எல்லாருக்கும் நன்றி. ஆனா அந்த அன்னைக்கு பார்த்தோன்னா நம்ம நிறைய பேர் மகளிர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அவங்க மகளிர் தினம் வாழ்த்து சொல்றதா இல்ல வந்து அவங்க சோகத்துல கலந்துக்கிறதா அப்படி ஒரு குழப்பமா இருக்கு. இருந்தாலும் அடுத்த மகளிருக்கு எல்லாரும் வீட்டுல சந்தோஷமா கொண்டாட மாதிரி இறைவனை வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மகளிர் தினம்
பேசுங்க, பெண்கள் தான் மகளிர் தினம் சொல்லுங்க.
Happy Women's Day.
Happy women's day சொல்லுங்க. பேசுங்க.
மகளிர் தின வாழ்த்துக்கள்.
எனக்கு தெரியுமா மகளிர் தினம் உங்களுக்கு?
மகளிர் தினம் வாழ்த்துக்கள். எங்கிருந்து வரீங்க?
யூடியூப் சேனல்.
உலகத்துக்கு வராதியா
சும்மா சொல்லுங்க, வந்த மாதிரி சொல்லுங்க. நாங்க எடிட் மகளிர் தினம் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
உலகத்துக்கு வாழ்த்துக்கள்.
சொல்லுங்க.
உலகமெல்லாம் வாழக்கூடிய மகளிர் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மார்ச் 8 சர்வதேச மகளிர் தினம். இந்த நேரத்தில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் உலகமெல்லாம் வாழக்கூடிய பொதுமக்களுக்கு என்ன சொல்றோம்னா, ஏதோ மார்ச் 8 அன்னைக்கு தான் நம்ம வந்து பெண்களை போற்றணும், புகழணும், அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்லாம் கிடையாது. பெண்களுடைய பாதங்களை கழுவி அவங்களுக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற நிர்பந்தம் கிடையாது. பெண்மையை பெண்மையாக மதித்தால் போதும். இன்னைக்கு பெண்கள் இல்லை என்றால் இன்னைக்கு உலகமே இயங்காது. பெண்கள் என்ற அச்சாரத்தில் தான் இந்த பூமியை இயங்கிட்டு இருக்கு. இதனாலதான் நம்மளுடைய மூதாதையர்கள் பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் ஆற்றங்களாக இருக்கக்கூடிய நீர், நிலம், ஆகாயம், நெருப்பு எல்லாத்துக்குமே பெண்களுடைய பெயர் வச்சாங்க. அந்த அளவுக்கு எளிமை, பொறுமை, துணிவு, டெடிகேஷன் சொல்லக்கூடிய அர்ப்பணிப்பு, இதனுடைய ஒட்டுமொத்த கூட்டு கலவையாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.